லாரியில் சமையல் செய்தபோது கேஸ் சிலிண்டரில் பற்றிய தீயால் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பர்னிச்சர் பொருட்கள் தீயில் எரிந்து சேதமானது. லாரி டிரைவர் உயிர் தப்பிய பரபரப்பான வீடியோ. பெங்களூரில் உள்ள பிரபலமான பர்னிச்சர் தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து 12 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள விலை உயர்ந்த சோஃபா, நாற்காலி, கட்டில் உள்ளிட்ட பர்னிச்சர் பொருட்களை ஏற்றிக்கொண்டு கண்டெய்னர் லாரி கன்னியாகுமரி வழியாக திருவனந்தபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. லாரியை பெங்களூரை சேர்ந்த வினோத் என்பவர் ஓட்டிச் சென்றார். லாரி திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி சுங்கச்சாவடி அருகே உள்ள தாழைக்குளம் என்ற இடத்தில் லாரியிலேயே சமையல் செய்ய வினோத் கேஸ் சிலிண்டரை பற்ற வைத்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக கேஸ் சிலிண்டரில் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. அதை பார்த்ததும் வினோத் லாரியிலிருந்து கீழே குதித்து உயிர் தப்பினார். அதற்குள் லாரியின் முன்பக்க கேபினில் பற்றிய தீ மளமளவென பரவி கண்டெய்னரில் அட்டைப்பெட்டிக்குள் பேக்கிங் செய்யப்பட்ட பர்னிச்சரிலும் பற்றி எரிய தொடங்கியது. இது குறித்து தகவல் அறிந்த நாங்குநேரி, பாளையங்கோட்டை மற்றும் வள்ளியூர் தீயணைப்புத் துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று லாரியின் முன்பக்கம் வெடிக்கும் நிலையில் இருந்த கேஸ் சிலிண்டரை முதலில் அப்புறப்படுத்தினர். அதைத் தொடர்ந்து லாரியின் முன்பக்கம் பற்றிய தீயை அணைக்க முயன்றனர். அதற்குள் மூடப்பட்ட கண்டெய்னருக்குள் இருந்த பர்னிச்சரிலும் தீ பற்றியது. பர்னிச்சரில் பற்றிய தீயிலிருந்து அடர்த்தியான கரும்புகை எழுந்ததால் தீயை அணைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் கண்டெய்னர் பூட்டை உடைத்து ரசாயன பவுடர் கரைசலை பயன்படுத்தி தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் தீயை அணைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் உயிரை பணயம் வைத்து கண்டெய்னருக்குள் சென்று பர்னிச்சர்களை வெளியே இழுத்தனர். அதன் பின்னர் சுமார் 3 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்தில் 12 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பர்னிச்சர் பொருட்களும் சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கண்டெய்னர் லாரியும் தீயில் எரிந்து முழுமையாக சேதமானது. தீ விபத்து குறித்து மூன்றடைப்பு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மொபைல் சார்ஜிங் போட்டு சரி சமையல் செய்யலான்னு சொல்லிட்டு ரெகுலேட்டர் ஆன் பண்ணேன். ஆன் பண்ணிட்டு தீ அதான் மேட்ச் பாக்ஸ் வந்து பற்ற வச்சேன். பற்ற வச்சுன்னா அது தீ பார்த்தா அப்படியே அப்படியே எரிஞ்சு போச்சு. பைக்கில் நான் கீழே குதிச்சிட்டேன், வண்டி ஃபுல்லாக பற்றிக்கிச்சு சார். டாக்குமெண்ட்ஸு, என்னோடய டிஎல்லு, என்னோடய ஐடி ப்ரூஃப் என்னென்ன ஆதார் கார்டு, வண்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எரிஞ்சிச்சு சார்.